الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. ما كان لي من علم بالملأ الأعلى إذ يختصمون إن يوحى إلي إلا أنما أنا نذير مبين. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் இந்த திருக்குர்ஆன் விளக்க உரை வகுப்பிலே திருமறை குர்ஆனின் முப்பத்தி எட்டாவது அத்தியாயமாகிய சூரா சாத் என்ற அத்தியாயத்தின் விளக்க உரையை நாம் பார்த்து வருகின்றோம். கடந்த வாரத்திலே நாம் அறுபத்தி எட்டாவது வசனம் வரை உள்ள விளக்கத்தை பார்த்திருந்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றைக்கு நாம் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து பார்க்கவிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்களுக்கு கூறுமாறு சில விஷயங்களை அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதருக்கு எடுத்துரைக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான், நபியை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள், மாகானலி மின் இல்மின் பில் மலையில் அஅலா, உயர்ந்த கூட்டத்தார்கள் இது யக்தசிமூன், அவர்கள் அல்லாஹ்விடம் உரையாடிய போது, அவர்கள் அல்லாஹ்விடம் விவாதம் செய்த போது அது தொடர்பான எந்த அறிவும் எனக்கு இல்லை என்று நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றார். மலக்குமார்கள் பல்வேறு விஷயம் தொடர்பாக அல்லாஹ்விடம் அவர்கள் உரையாடுவார்கள். அல்லாஹ்விடம் அவர்கள் பல்வேறு கேள்விகளை கேட்பார்கள். ஹதீஸ்களில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மலக்குமார்கள் பல்வேறு செய்திகளில் மலக்கும் அல்லாஹ் ஒன்றை கூறும் பொழுது மலக்குமார்கள் அது தொடர்பாக பல்வேறு கேள்விகளை கேட்டிருப்பார்கள். அதுபோன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கும் பொழுது மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தெரிவித்தான், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, நான் பூமியிலே ஒரு வழித்தோன்றலை உருவாக்கக்கூடிய படைப்பை நான் படைக்கப் போகிறேன் என்று சொல்லும் பொழுது மலக்குமார் அல்லாஹ்விடம் என்ன செய்தார்கள்? எதிர்கேள்வி கேட்டார்கள். எதிர்கேள்வி என்றால் அல்லாஹ்விடம் அவர்கள் இறைவனை மறுப்பதற்காக உள்ள கேள்வி அல்ல, அவர்கள் தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. அத்தஜஅலு ஃபீஹா மையுஃப்ஸிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமா, இந்த பூமியிலே குழப்பம் செய்து ரத்தம் போட்டக்கூடிய ஒரு படைப்பையா நீ படைக்கப் போகிறாய் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக், உன்னுடைய புகழை கொண்டு உன்னை நாங்கள் தூய்மைப்படுத்துகின்றோம், உன்னை நாங்கள் பரிசுத்தப்படுத்துகின்றோம் என்று குறிப்பிடும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு பதிலளிக்கின்றான், நீங்கள் அறியாதவற்றை எல்லாம் நான் அறிகின்றேன் என்று அல்லாஹ் பதிலளித்தவுடன் மலக்குமார்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு விடுகின்றார்கள். இப்படி பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக மலக்குமார்கள் அல்லாஹ்வோடு அவர்கள் பல்வேறு பேச்சுக்களை பேசியிருக்கின்றார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், மாக்கான லீ மின் இல்மின் பில் மலையில் அலா இது யஹ்தசிமூன், உயர்ந்த கூட்டத்தாராகிய வானவர்கள் அல்லாஹ்விடம் அவர்கள் கலந்துரையாடிய போது, அல்லாஹ்வுடன் அவர்கள் உரையாடிய போது அது பற்றிய எந்த அறிவும் எனக்கு கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகத்துக்கு சொன்ன பிறகுதான் தெரியும். மலக்குமார்கள் வானத்தில் அல்லாஹ் கிட்ட என்னென்ன பேசுறாங்க அப்படிங்கிறது அல்லாஹ்விடமிருந்து இறை செய்தியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக அது பற்றிய எந்த அறிவும் எனக்கு இல்லை என்று நீங்கள் என்ன செய்து விடுங்கள், சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். அதைத் தொடர்ந்து எழுபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியை இன்னும் சொல்லுங்கள், இய்யூஹா இலைய, எனக்கு இல்லா அன்னமா அன நதீரும் முபீன், நான் மிக தெளிவாக எச்சரிக்கை செய்பவன் மட்டும்தான் என்பதை தவிர வேறு எந்த இறை செய்தியும் எனக்கு அறிவிக்கப்படவில்லை. அல்லாஹ்விடமிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன அறிவிக்கப்படுகிறதோ அதை மக்களுக்கு எடுத்து சொல்லி எச்சரிக்கை செய்ய வேண்டும். இதை தவிர வேறு எதுவும் எனக்கு அறிவிக்கப்படவில்லை என்றும் என்ன செய்து விடுங்கள், சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுமாறு உத்தரவிடுகின்றார். அப்ப இது முக்கியமான ஒரு அடிப்படையை, கொள்கையை நமக்கு போதிக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதை அல்லாஹ் வஹியாக இறை செய்தியாக அறிவித்து கொடுத்தானோ அதை தவிர வேறு எந்த ஒரு ஞானமும் அறிவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால் தானாகவே என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு தரீக்கா வழிபாட்டுக்காரர்கள், தர்கா வழிபாட்டில் உள்ளவங்க, பல்வேறு அசத்தியமான கொள்கையில் உள்ளவர்களுடைய நம்பிக்கை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி எல்லாவற்றையும் அறிவானோ அதுபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் மறைவான ஞானம் இருக்குது அப்படி தப்பான கொள்கையில் இருக்கிறத பார்க்கிறோம். அது ஒரு இணை வைக்கக்கூடிய ஒரு கொள்கை. ஏன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை அறிவித்து கொடுத்தானோ அதை தவிர வேறு எதுவும் நபிகள் நாயகத்துக்கு தெரியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விஷயங்கள் நமக்கு முன்னறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். தஜ்ஜால் இனிமேல் வரவிருக்கின்றார், தஜ்ஜால் வரப்போகிறார் நபிகள் நாயகம் சொன்னாங்க.
மறுமை நாளில் என்னென்னலாம் நடக்கும், கபூர் வாழ்க்கைக்குள்ள என்னென்னலாம் நடக்கும், நாம யாரும் போய் அதை பார்க்கல. நாம் அதை மௌத்தா போய் நம்ம சந்திக்கும் போது நமக்கு தெரியும் நரகத்துல என்னென்ன நடக்க போகிறது. இன்னும் நம்ம நாம் நம்முடைய அறிவால் அறிய முடியாத பல்வேறு ஜின்களுடைய உலகத்தை பற்றி மார்க்கம் சொல்கிறது, ஷைத்தான்களை பற்றி சொல்கிறது. இப்படி பல்வேறு விஷயங்கள் நபிகள் நாயகம் நமக்கு சொல்லி தந்தாங்கன்னா நாம தெரிந்திருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய இறை செய்தியின் மூலமாக நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்தா நபிகள் நாயகம் நமக்கு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்ப இதை தவிர அல்லாஹ் எதை சொல்லிக் கொடுத்தானோ அதை தவிர வேறு எந்த அறிவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை போன்று அறியக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு என்ன செய்யாது, கிடையாது. அல்லாஹ் நபிகள் நாயகம் சொல்ல சொல்கிறார், நபி நீங்க சொல்லுங்கள், வலா அஅலமுல் கைப், நான் மறைவானவற்றை அறிய மாட்டேன். மறைவானவை என்றால் என்ன? மறைவானவை என்று சொன்னால் இறைவனுக்கு மட்டும் தெரிந்த விஷயங்கள். நம்முடைய அறிவால் நாம் என்ன செய்ய முடியாது, சுயமாக தெரிந்து கொள்ள முடியாது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் மறைவான விஷயங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹியாக அறிவித்து கொடுத்த பிறகு நபிகள் நாயகம் தெரிஞ்சாங்க வச்சுக்கோங்க, அது எப்படி மறைவான விஷயமா ஆகும்? மறைவான விஷயம் என்று சொன்னால் சுயமா தெரியுது. பத்ரு போர் நடக்கிறதுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை அபூ ஜஹல் இந்த இடத்தில் கொல்லப்படுவான், உத்துபா இந்த இடத்தில் கொல்லப்படுவான்னு சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? அல்லாஹ்விடமிருந்து அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டது, அறிவித்து கொடுக்கப்பட்டது. நமக்கு ஒரு ஆள் ஒரு விஷயத்தை முன்கூட்டியே சொல்லிட்டா வச்சுக்கோங்க, எக்ஸாம் ரிசல்ட் வெளியிட போறது, திருத்தின வாத்தியாரே என்ன செய்யறாரு, நீ வந்து இந்த பரீட்சையில் இத்தனை மார்க்குன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கிடுங்க, நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிட போகுது. எப்படி தெரிஞ்சோம்? நம்முடைய சுயமான அறிவை வச்சா கண்டுபிடிச்சோம். திருத்தின வாத்தியார் என்ன செஞ்சிட்டாரு, நீ இத்தனை மார்க் எடுத்திருக்கேன்னு என்ன செஞ்சிட்டாரு, அந்த மாணவனுக்கு சொல்லும் போது அவன் தெரிந்து கொள்கிறான். அது மறைவான ஞானம் கிடையாது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்கூட்டி என்னென்ன விஷயங்களை சொல்லி கொடுத்தாலும் அது அவங்க முன்னறிவிப்பு என்ன செஞ்சிருக்கிறாங்க செஞ்சிருக்கிறாங்க. அதை தாண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுகளவு விஷயத்தை கூட அல்லாஹ்வுடைய மறைவான ஞானத்தில் உள்ளது என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. எந்த படைப்பினும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. அதைத்தான் அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் மூலமாக சொல்ல சொல்கின்றார். மாக்கானலி மின் இல்மின் பில் மலையில் அலா யஹ்தசிமுன், உயர்ந்த கூட்டத்தாராகிய வானவர்கள் அல்லாஹ்விடம் அவர்கள் உரையாடிய போது என்ன பேசி என்ன நடந்தது என்பது பற்றி எந்த அறிவும் இல்லை. இவ திருமறை குர்ஆன்ல வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கும் போது அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் சொல்றான், மலக்குமார்கள் பல எதிர்கேள்விகளை கேட்கின்றார்கள். இப்படி உரையாடல் போது பாருங்க. இது அல்லாஹ் சொல்வதற்கு முன்பாக நபிகள் நாயகத்துக்கு தெரியுமா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றதுக்கு முன்னாடி நபிகள் நாயகத்துக்கு தெரியுமா? என்ன செய்யாது, தெரியாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எதை அறிவித்து கொடுத்தானோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் அவங்க என்ன செய்ய முடியாது, இறைவனுடைய மறைவான ஞானத்தில் உள்ளதை அறிய முடியாது.
அதைத்தான் அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான். இயூஹா இலைய, எனக்கு இறை செய்தியாக அறிவிக்கப்படவில்லை, இல்லா அன்னமா அன நதீரும் முபீன், நான் தெளிவாக எச்சரிக்கை செய்யக்கூடியவன் என்றே தவிர எனக்கு இறை செய்தி அறிவிக்கப்படவில்லை. எடுத்து சொல்லக்கூடிய வேலையை தான் நான் செய்கிறேன். அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய பவர், வேறு எதுவும் எனக்கு என்ன செய்யாது, கிடையாது. அப்படி எனக்கு இறை செய்தி அறிவிக்கப்படவும் இல்லை என்று அறுபத்தி ஒன்பது எழுபது வசனம் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதைத் தொடர்ந்து மலக்குமார்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை படைக்கும் பொழுது என்ன நடந்தது என்பதை முன்கூட்டியே நபியே இது உனக்கு தெரியாது அல்லாஹ் சொல்லி சொல்லிட்டு மலக்குமார் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களா இல்லைங்களா? இது உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நபியே நாயகத்துக்கு அதை என்ன செய்யலாம், வஹியாக அறிவிக்கின்றார். நீங்க எனக்கு தெரியாதுன்னு சொல்லிருங்க, தெரியாதுன்னு சொல்லிட்டு என்ன நினைச்சுன்னு அல்லாஹ் சொல்லி கொடுக்கும் பொழுதுதான் எனக்கு தெரியும் என்று அல்லாஹ் சொல்லி கொடுக்கின்றார். இந்த வசனம் அருளப்பட்ட பிறகுதான் நபிகள் நாயகர் சம்பவம் தெரியும். இன்னைக்கு நாம தான் நினைக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும்னு சொல்லி. நம்ம குர்ஆன் இறங்கி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு பல்வேறு பயான்கள் நாம கேட்டு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனம் இறங்கும் பொழுது அல்லாஹ் இப்படி சொல்லிட்டான். மலக்குமார் அல்லாட்ட அவங்க கேள்வி கேட்கும் போது என்ன நினைச்சு அறிவு எனக்கு இல்லைன்னு மக்களுக்கு சொல்லிருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்ல சொல்லிட்டு என்ன நடந்துச்சுங்கிறத ரசூலுல்லாஹ் அல்லாஹ் செய்கின்றான், சொல்கின்றான். இது கால ரப்புக்கதில் மலாயிக்கத்தி, உம்முடைய நபியை நினைத்து மக்களுக்கு எடுத்துரைப்பீராக. இது கால ரப்புக்கதில் மலாயிக்கத்தி, உம்முடைய இறைவன் மலக்குமார்களுக்கு சொன்னதை நினைவூட்டுவீராக. என்ன அல்லாஹ் சொன்னான்? இன்னி ஹாலிகும் பஷரம் மின் தீன், நான் களிமண்ணால் ஒரு மனிதனை படைக்கப் போகிறேன் என்று உமது இறைவன் வானவர்களுக்கு சொன்னதை நினைவூட்டுவீராக. ஃபைதா சவ்வைத்துஹு, அந்த மனிதனை நான் சீராக்கி, வ நஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, என்னுடைய ரூஹை அந்த மனிதனிலே நான் ஊறும் ஊதும் போது, அல்லாஹ்வுடைய ரூஹ்னா அல்லாஹ்வுடைய ஒரு பகுதி நம்ம விளங்கிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்பினங்கள்ல எதையெல்லாம் தன்னோடு தொடர்பு படுத்தி சொல்றானோ அது எல்லாம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததை நம்ம விளங்கிக்கணும். மசாஜிதுல்லா, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்னா அல்லாஹ் வந்து பத்திரம் போட்டு அல்லாஹ் கட்டின பள்ளின்னு விளங்கிடக்கூடாது. இறைவனை வணங்குவதற்காக உருவாக்கப்பட்ட பள்ளி மசாஜிதுல்லா, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் அப்படின்னு செய்வோம், நாம சொல்லுவோம். அப்ப இறைவன் வந்து அல்லாஹ்வுடைய பள்ளி, இறைவனோடு அந்த பள்ளி என்பதை ஏன் சேர்க்கின்றான்? அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்த்துவதற்காக தான் அந்த வார்த்தை. நபியான சொன்னாங்க, அஃலலு சியாமி பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், ரமலானுக்கு பிறகு மிக சிறந்த நோன்பு அல்லாஹ்வுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதத்தில் நோக்கக்கூடிய நோன்புன்னாங்க. அப்போ முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ்வுடைய மாதம்னா அல்லாஹ்க்கு பன்னெண்டு மாதங்கள் இருக்குன்னு விளங்கிடக்கூடாது. அவன் தான் பன்னெண்டு மாதங்களை படைத்தான்.
எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உலகத்து விஷயங்கள் படைப்பினங்கள் வந்து இறைவனோடு தொடர்பு படுத்தப்படுகிறதோ, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல், அல்லாஹ்வுடைய மாதம், அல்லாஹ்வுடைய பூமி, அல்லாஹ்வுடைய வானம், இப்படி வந்துருச்சுன்னா அவையெல்லாம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் ஒட்டகத்தை கொடுத்தான். அந்த நபியுடைய சமுதாயத்துக்கு ஒட்டகத்தை கொடுக்கும்போது நாக்கத்துல்லா, அல்லாஹ்வுடைய ஒட்டகம்னு சொன்னாங்க. உலகத்துல எல்லா ஒட்டகமும் யாரும் படைச்சதுதான்? அல்லாஹ் அல்லாஹ் படைச்சதுதான். அதுக்கு மட்டும் ஏன் நாக்கத்துல்லா, அல்லாஹ்வுடைய ஒட்டகம் ஏன் சொல்லணும்? அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்று காட்டுவதற்காக. அதே மாதிரி வநஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, என்னுடைய உயிரை அவரில் ஊதுவேன்னு சொன்னோம்னா அல்லாஹ்வுடைய உள்ள உயிர் வழங்கிடக்கூடாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின் புறத்தில் தான் ரூஹ் ஊதப்பட்டது. நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ்வின் புறத்தில் தான் ரூஹ் ஊதப்பட்டது. ரூஹ் என்பதை அல்லாஹ் படைத்தார். மனிதர்களுக்குரிய எல்லா உயிரினங்களுக்குரிய ரூஹையும் யார் தான் படைச்சிருக்கிறார்? அல்லாஹ் தான் படைச்சிருக்காங்க. ரூஹ் என்பது அல்லாஹ்வோடு ஏன் தொடர்பு படுத்தப்படுகிறதுன்னு சொன்னால் அது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ இறைவன் புறத்திலிருந்து யாருக்கு ரூஹ் ஊதப்பட்டது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரூஹ் ஊதப்பட்டது. நமக்கும் இறைவன் புறத்திலிருந்து என்ன செய்யப்படுது? ரூஹ் ஊதப்படுகிறது. அல்லாஹ் நம் தாயுடைய வயிற்றுல இருக்கும்போது நூத்தி இருபதாவது நாள்ல மலக்குமார்கள் வந்து என்ன செய்யறாங்க? ரூஹை வந்து என்ன செய்யறாங்க? ஊதுறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ரூஹ் ஊதப்பட்டதுன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய ரூஹ், அது குர்ஆன்ல வரும். அல்லாஹ்வுடைய ரூஹ் என்று சொன்னால் இறைவனால் படைக்கப்பட்ட இந்த ரூஹ், எல்லா ஜீவராசிகளுக்கும் உரிய ரூஹை வந்து அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான்? படைத்திருக்கின்றான். ரூஹ்னா என்ன? ரூஹ் என்பது நம்முடைய கண்களால் நம்முடைய அறிவால் நாம உணர முடியாத ஒரு உடல். ரூஹ்னா ஒரு உடல் தான். நாம என்ன நினைச்சிரோம்? ரூஹுன்னு சொன்னோம்னா அது ஏதோ ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுது. நம்ம மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் சரியான விளக்கம். மலக்குமாக ரூஹை கைப்பற்றினோம்னா அதை ஒரு கஃன் துணியில வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா கஃன் துணியில் வைக்கப்படும் என்றால் அது ஒரு ஜிஸ்மு தானே, ஒரு உடல் தானே, ஒரு பொருள் தானே. அப்ப ரூஹ் என்பது ஒரு பொருள். அப்ப அந்த ரூஹ் என்பது எப்படிப்பட்ட பொருள்? நாம அதை என்ன செய்ய முடியாது, ரொம்ப நுண்ணியம் நம்ம கண்களால் பார்க்க முடியாது. அல்லாஹ் சொல்வதை மூலம் என்ன அறிந்து கொள்ள முடியும். அந்த ரூஹ் நம்முடைய உடல்ல இருக்கிற காலமெல்லாம் நம்முடைய உடல் இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த ரூஹ் நம்மிலிருந்து எடுக்கப்பட்டுன்னு வச்சுக்கிடுங்க, நம்முடைய உடல் எல்லா இயக்கங்களையும் என்ன செய்துவிடும், நிறுத்திவிடும். அப்ப எல்லா ஜீவராசிகளுக்குரிய ரூஹையும் படைச்சவன் யாரு தான்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அப்ப அல்லாஹ் சொன்னா ஃபைதா சவ்வைத்துஹு, நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய படைப்பை சீராக படைத்து வ நஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, என்னுடைய ரூஹை அப்படின்னா இறைவனால் படைக்கப்பட்ட அந்த ரூஹ். சரிங்களா? அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு சொந்தமா இறைவனுடைய உயிர்னு வழங்கிடக்கூடாது. அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ரூஹிலிருந்து அவருக்கு நான் ஊதுவேன். அப்படி ஊதும் பொழுது ஃபகா ஃபகஊ லஹு சாஜிதீன், நீங்கள் அவர்களுக்கு பணிந்து விழுந்து விடுங்கள். ரெண்டு அர்த்தம் கொடுக்கலாம். ஒரு அர்த்தம் என்ன, சாஜிதீன் அப்படின்னு சொன்னோம்னா பணிவாக இருக்கு, அவருக்கு நீங்க வந்து கட்டுப்படணும், கட்டுப்படுறதுக்கு அர்த்தம். இப்போ உதாரணமா அல்லாஹ் இஸ்ரவேல் சமுதாயத்தை சொன்னான், ஒரு ஊருக்குள்ள நுழையும் போது ஃபகூலு ஹித்தத்துன், இறைவா எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக என்று சொல்லிக்கொண்டு வதுகுலுல் பாப சுஜ்ஜதா, அந்த வாசலுக்குள் பணிந்தவர்களாக நுழையுங்கள். ரொம்ப அடக்க ஒடுக்கமா என்ன செய்யுங்க, அந்த ஊருக்குள்ள இறைவா மன்னிப்பாயாக அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அந்த கேடுகட்ட சமுதாயம் என்ன பண்ணாங்க, அல்லாஹ் நீ பணிவாக சொல்ற, நாங்க அப்படிலாம் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு கீழே உட்காந்து பெட்டக்ஸை வச்சு தவழ்ந்துக்கிட்டே போனாங்க. அல்லாஹ்க்கு நேரடியாக மாற்றம் செய்யணுங்கிறதுக்காண்டி அல்லாஹ் மன்னிப்பாயாகன்னு சொல்ல சொன்னான். அவங்க ஹித்தத்துங்கிற வார்த்தையை வந்து அல்லாஹ்வை கேள்வி பண்ற மாதிரி ஹிந்தத்துன் அப்படி மாத்திட்டாங்க. எங்களை கோதுமை கோதுமை சொல்லிக்கிட்டே என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் வந்து பணிவா போச்ச திமிரா என்ன செஞ்சாங்க போனாங்க. பெட்டக்ஸை வச்சு இழுத்துக்கிட்டே என்ன செஞ்சாங்க, கேலி நக்கலும் கிண்டலுமா அந்த ஊருக்குள்ள இஸ்ரவேல் சமுதாயம் போனாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து அல்லாஹ் பணிவாக நுழையுங்கள், சுஜ்ஜத் சஜிதாங்கிற வார்த்தை வந்து பணிவுக்கும் பயன்படுத்தப்படும். நம்ம நம்முடைய உடல் உறுப்புகளை தலையை தலையில் வைப்பதற்கும் சஜிதான் பயன்படுத்தப்படும். இது மலக்குமார்களுக்கு அல்லாஹ் என்ன அர்த்தத்தில் சொல்லியிருப்பான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் ஆதமை படைத்தது நீங்க என்ன செய்யுங்க, அவருக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கலாம். அல்லது ஆதம நான் படைத்ததும் நீங்க அவருக்கு என்ன செய்யணும், சஜிதா பண்ணணும். அல்லாஹ் ஒன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கிடுங்க, இறைவன் அதை சொல்லிட்டான்னு சொன்னோம்னா அது என்ன கிடையாது, தப்பு. அது வணக்கமாக நம்ம எடுக்க வேண்டியது கிடையாது. அது ஒரு இறைவன் இறைவனுடைய கட்டளையை செயல்படுத்துவது என்று புரிந்து கொண்டால் போதுமானது. என்றாலும் சஜிதாக்கு என்ன அர்த்தம் இருக்குது, பணிதல் என்ற அர்த்தம் இருக்குது. அந்த பொருளை கொடுப்பதுதான் மிக சிறந்தது. அப்பதான் ஆதமை சீராக படைத்து அவருக்கு என்னுடைய ரூகை நான் ஊதும் பொழுது ஃபகஊ லஹு சாஜிதீன், நீங்கள் அவருக்கு என்ன செய்யுங்கள், பணிந்து விடுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஃபசஜதல் மலாயிகத்து குல்லுஹும் அஜ்மஊன், மலக்குமார்கள் அனைவரும் என்ன செய்து விட்டார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணிந்து விட்டார்கள், சஜிதா செய்து விட்டார்கள். இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர. இப்லீஸ் என்பவன் மலக்குமார்கள்ல உள்ளவன் கிடையாது, அவன் ஜின் இனத்தை சார்ந்தவன். இப்லீஸ் யாரு? ஜின் இனத்தை சார்ந்தவன். இன்னைக்கு உலகத்துல உள்ள எல்லா ஷைத்தான்களும் யாருடைய சந்ததி தான்? அந்த இப்லீஸுடைய சந்ததி தான். ஏன்னா அல்லாஹ் சொல்லும் போது அஃப தத்தஹிதூனஹு வ துர்ரியத்தஹு அவ்லியா மின் தூனி, என்னை விட்டு விட்டு அவனையும் அவனுடைய சந்ததிகளையும் நீங்கள் நேசர்களாக எடுக்க போகிறீர்கள் அல்லாஹ் கேட்கிறான். அப்போ அந்த ஷைத்தான் வந்து மலக்கு, அவன் ஜின்னினத்தை சார்ந்தவனாக இருந்தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல கான மினல் ஜின்னி, அவன் ஜின்னினத்தை சார்ந்தவனாக இருந்தான். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை கண்ணியப்படுத்தி அவனை மகத்துவப்படுத்தி மலக்குமார்களோடு அவனை அல்லாஹ் செய்திருந்தான், வைத்திருந்தான். மலக்குமார்களோடு அவன் இருக்கும் பொழுது மலக்குமார்களுக்கு இடக்கூடிய கட்டளை அவர்களோடு இருந்து யாருக்கும் சேர்த்துதான், இப்லீஸுக்கும் சேர்த்துதான், ஷைத்தானுக்கும் சேர்த்துதான். ஆனா அப்ப அவன் நல்லவனாக இருந்தான். மலக்குமார்களோடு மலக்குமார்களோடு அவன் இருந்ததினால் மலக்குமார்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான்னு சொன்னோம்னா அவர்களோடு இருந்து யாருக்கும் சேர்த்துதான், இப்லீஸுக்கும் சேர்த்துதான். அப்ப மலக்குமார்கள் அனைவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பணிந்தார்கள். இப்லீஸ் மட்டும் என்ன செய்து விட்டான்? அவன் பணியை மறுத்து விட்டான். அப்போ அல்லாஹ் கேட்டான், இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர மலக்குமார் அனைவரும் பணிந்து விட்டனர். இஸ்தக்பர, அவன் பெருமை கொண்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றை செய்யுமாறு சொல்லும் போது செய்ய மறுப்பதற்கு பேர் தான் பெருமை, ஆணவம். கான மினல் காஃபிரி, அவன் காஃபிர்களில் ஒருவனாக என்ன செய்து விட்டான், ஆகிவிட்டான். அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி விட்டாலே அவன் காஃபிர் தான். இன்றைக்கு தர்கா வழிபாட்டை சார்ந்து என்ன செய்வாங்க? உலகத்துல முதல் தௌஹீதுவாதி ஷைத்தான் சொல்வாங்க. ரொம்ப வழிகட்ட முட்டாள்தனமான குதர்க்கமான ஒரு வாதம். என்ன செஞ்சா ஷைத்தான் வந்து இவங்க அல்லாஹ்க்கும் இவங்க சஜிதா பண்றாங்கன்னா கபருக்கும் சஜிதா பண்றாங்கன்னா அது அது வந்து அல்லாஹ் செஞ்சானா மலக்குமார்களுக்கு ஷைத்தானை சஜிதா பண்ண சொல்லும் போது ஷைத்தானை செஞ்சானா ஆதமுக்கு சஜிதா பண்ண மறுத்தான், அல்லாஹ்க்கு மட்டும் சஜிதா பண்ணுவேன்னு சொன்னான். அவன் எங்க அல்லாஹ்க்கு மட்டும் சஜிதா பண்ணுவேன்னு சொன்னான்? அல்லாஹ்வுக்கு சஜிதா பண்றது சொன்னாலே அல்லாஹ்வுக்கு பணிதல் என்று அது அர்த்தம். அவன் அல்லாஹ்வுக்கு பணியக்கூடியவன் எல்லாம் என்ன செஞ்சிருப்பான்? ஆதமுக்கு அவன் பணிந்திருப்பான், சஜிதா செஞ்சிருப்பான். ஆனா அவன் என்ன செஞ்சிட்டான்? ஆதமுக்கு பணியை மறுத்து விட்டான். அப்ப ஷைத்தான் வந்து நான் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சஜிதா பண்ணுவேன்னு சொன்னதாக குர்ஆன்ல எதுவுமே கிடையாது, ஹதீஸ்லயும் கிடையாது. அவன் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவனாக இருந்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைச்சவனா அவன் என்ன செஞ்சிட்டான்? அல்லாஹ் கட்டுப்பட மறுத்துட்டான். அல்லாஹ் கட்டுப்பட மறுத்துட்டாலே அவன் வந்து காஃபிரா என்ன செய்து விட்டான், ஆகிவிட்டான். இவங்க என்ன செய்வாங்க? ஷைத்தான் என்ன சொன்னான் தெரியுமா? நான் அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் சஜிதா பண்ணுவேன், ஆதமுக்கு சஜிதா பண்ண மாட்டேன்னு சொன்னான். அதனால இன்றைய வஹாபிகள் நாங்க அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் சஜிதா பண்ணுவோம், தர்காவுக்கு சஜிதா பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க. அப்ப இவங்கெல்லாம் யாரோட சேர்ந்தவங்க? ஷைத்தானோட சேர்ந்தவங்கன்னு சொல்லி ஒரு வழிகட்ட முட்டாள்தனமான ஒரு வியாக்கியானத்தை என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. இவங்களெல்லாம் நபியானாய் முன்னறிவிப்பு செய்த அந்த மார்க்க அறிவில்லாமல் மக்களை வழிகெடுக்கக்கூடிய ஒரு கூட்டம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஷைத்தான் வந்து காஃபிரானதுக்கு காரணமே அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு பணிய மறுத்ததுதான். அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு பணிய மறுத்ததுனால தான் அவன் கான மினல் காஃபிரீன், அவன் காஃபிரில் ஒருவனாக ஆகிவிட்டான். ஏன்னா அல்லாஹ்வை தவிர யாருக்கும் சஜிதா, நம்ம தலையை தரையில் வைத்து சஜிதா செய்யக்கூடிய அந்த வணக்கத்தை அல்லாஹ்வை தவிர யாருக்கும் செய்யக்கூடாதுன்னு நமக்கு உத்தரவிட்டவன் யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். லா தஸ்ஜுது லிஷம்சி வலா லில் கமரி, நீங்கள் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சஜிதா செய்யாதீர்கள். வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலக்கஹுன்ன, அவைகளை எல்லாம் படைத்த எல்லா படைப்பினங்களும் எவன் படைத்தான் அது அல்லாஹ்வுக்கு என்ன செய்யுங்கள், சஜிதா செய்யுங்கள் என்று உத்தரவிட்டவன் யாரு? அல்லாஹ் தானே. அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு தான் நம்ம என்ன செய்யணும், கட்டுப்பட வேண்டும். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மலக்குமார்கள் செய்த சஜிதா உண்மையான சஜிதா ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிடுவோம். அப்படி வைத்துக் கொண்டாலும் இறைவன் அந்த சட்டத்தை என்ன செய்து விட்டான், மாற்றி விட்டான். மாற்றி பிறகு அல்லாஹ்வை தவிர நம்ம இன்னொரு சஜிதா செஞ்சோம்னா அது என்ன செஞ்சிடும், ஷிர்கா குஃப்ரா என்ன செஞ்சு ஆயிரும். இங்க வந்து மா தௌஹீதுனா என்ன, அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்படுவதற்கு பேர் அது தௌஹீத். அல்லாஹ் எவற்றை விரும்புகிறானோ அவற்றை செய்வதும் அல்லாஹ் தடுத்தவற்றை விலகிக் கொள்வதற்கு பெயர் தான் தௌஹீத் என்பது. அப்ப தௌஹீதுடைய மீனிங் தெரியாம ஷைத்தான் ஏன் காஃபிர் ஆயிட்டான்? அல்லாஹ் எதை விரும்பினாலும் அதை செய்ய மறுத்தான், அதனால அவன் என்ன செய்து விட்டான், காஃபிர் ஆகிவிட்டான். அப்போ அல்லாஹ் கூறுகின்றான், இஸ்தக்பர, அவன் பெருமை கொண்டான், கான மினல் காஃபிரீன், அவன் காஃபிர்களில் ஒருவனாகிவிட்டான். அப்ப அல்லாஹ் கேட்டான், காலையா இப்லீஸ், இப்லீஸே, மா மனஅக அன் தஸ்ஜுத லிமா ஹலக்து பியதைய, என்னுடைய இரு கரங்களாலும் படைத்த ஒருவருக்கு பணிவதை விட்டு முன்னை தடுத்தது எது அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அல்லாஹ் தன்னுடைய இரு கைகளால் படைத்தான். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மட்டும் உள்ள சிறப்பு. வேற எந்த ஆத குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் போது முதல் மனிதனை அல்லாஹ் படைத்து அவனிலிருந்து உருவாகிய சந்ததிகளை இந்திரிய மூலமா அல்லாஹ் ஆக்கிட்டான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மட்டும் உள்ள சிறப்பு என்ன? தன்னுடைய கைகளால் அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ்விற்கு இரண்டு கைகள் இருக்கிறது. அது எந்த படைப்பினங்களுக்கும் ஒப்பானது கிடையாது. அல்லாஹ்வுடைய கை நம்ம கையை மாதிரி இருக்குமா? நம்ம கற்பனை பண்ண கற்பனை செய்யக்கூடாது, உருவகப்படுத்தக்கூடாது. ஆனால் நம்ப வேண்டும், இறைவனுக்கு இரண்டு கைகள் என்ன செய்கிறது, இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் மறுமை நாளில் வந்து தன்னுடைய வலது கையில வானங்களை சுருட்டி வைத்திருப்பான், பூமி அல்லாஹ்வுடைய இடது கையில இருக்கும்னு சொல்லி வருது. ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ஒரு விரல்ல மலைகளை வைத்திருப்பான், ஒரு விரல்ல மரங்களை வைத்திருப்பான். இப்படி ஏராளமான விஷயங்கள் நபிகள் என்ன செய்ய நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறைவனுக்கு என்று ஒரு தோற்றம் இருக்கிறது. அந்த தோற்றம் எப்படி இருக்கும்? அது யாருக்கும் நிகரான ஒன்று கிடையாது. லைஸக மிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எந்த ஒன்றும் இல்லைன்னு சொன்ன பிறகு நம்ம அல்லாஹ்வுடைய தோற்றம் இந்த மாதிரி தான் இருக்கு, நம்ம எப்படி கற்பனை பண்ண முடியும்? வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எந்த ஒன்றும் இல்லை. அப்ப நம்ம அகீதா தெளிவா இருக்கணும். இறைவன் உருவமற்றவன் என்பதும் இஸ்லாத்துக்கு எதிரான குஃப்ரான கொள்கை. இறைவனுக்கு வந்து உருவத்தை கற்பிப்பதும் குஃப்ரான கொள்கை. அல்லாஹ்விற்கென்று ஒரு தோற்றம் இருக்குது, அது அவனுக்கு தகுதியான தோற்றம். மறுமை நாளில் சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களிலேயே, சொர்க்கத்தில் உள்ள இன்பங்களிலேயே மிகப்பெரிய இன்பம் எது? இறைவனை பார்க்கக்கூடிய இன்பம். மறுமை நாளில் வந்து நம்ம அல்லாஹ்வை பார்ப்போம் என்று ஏராளமான ஹதீஸ்கள் நமக்கு சொல்கிறது. குர்ஆன் வசனங்கள் நமக்கு என்ன செய்கிறது, எடுத்து சொல்கிறது. உஜூஹு யௌமைதின் நாதிரா நான் இலா ரப்பிஹா நாதிரா, மறுமை நாளில் சில முகங்கள் மலர்ச்சியாக இருக்கும், தமது இறைவன் என்ன செய்யும், பார்த்து கொண்டிருக்கும். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் அணிவகுக்க உம்முடைய இறைவன் என்ன செய்வான், வருவான். இப்படி குர்ஆன்ல ஏராளமான வசனங்கள்ல இறைவனுக்கு வந்து கைகள் இருக்குது, இறைவனுக்கு ஒரு தோற்றம் இருக்குது, இறைவனுக்கு கால்கள் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் அதை அப்படியே நம்ப வேண்டும். யாருக்கும் ஒப்பானது கிடையாது. அதை நாம் ஒரு உருவகப்படுத்துறதோ கற்பனை செய்யறதோ தேவையில்லை. மறுமை நாள்ல என்ன செய்வோம், பார்ப்போம். குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் போது அதை மறுமை நாளில் வந்து முனாஃபிக்கின்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய காலில் சஜிதா செய்வதற்கு அழைக்கப்படுவார்கள். யௌம யுக்ஷஃபு அன் சாக், அல்லாஹ்வுடைய காலை விட்டு திரை அகற்றப்படும். ஃபயுதுஅவுன இலா சுஜூத், அந்த முனாஃபிக்கின்கள் கா முனாஃபிக்கின்கள் வந்து சுஜூத் செய்வதற்கு அழைக்கப்படுவார்கள். ஃபலா யஸ்தத்தியூன், அவர்களுக்கு இயலாதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ்விற்கென்று கால் இருக்கிறது, அது எப்படி இருக்கும் நாம் அதை கற்பனை பண்ணக்கூடாது. அல்லாஹ் கை இருக்குது, அது எப்படி கற்பனை பண்ணக்கூடாது. குர்ஆன் ஹதீஸில் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை அப்படியே நாம் நம்பிவிட்டு போய்விட வேண்டும். அல்லாஹ் வலா யுஹைத்தூன பிஷையும் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா, அல்லாஹ்வுடைய ஞானத்தை பற்றி அல்லாஹ்வை பற்றி அவன் எதை நாடி இருக்கிறானோ அதை தவிர வேறு எதை நாம் நம்ம அறிவால் என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான், இப்லீஸை கேட்டான், இப்லீஸே மா மனாஅக அன் தஸ்ஜுத லிமா ஹலக்து பியதைய, என்னுடைய இரண்டு கைகளால் நான் படைத்த ஒருவருக்கு நீ சஜிதா செய்வதை விட்டு முன்னை தடுத்தது எது? அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்குள்ள தனிப்பட்ட சிறப்புல ஒண்ணு என்னது, அல்லாஹ் தன் ரெண்டு கைகளால் படைத்தார். இன்னொரு சிறப்பு என்ன, அவங்களுக்கு அல்லாஹ் மலக்குமார்களை கட்டுப்படுமாறு சொன்னான். இதெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்குரிய சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்ன, அவங்க மனித குலத்தின் தந்தையாக என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அப்ப இஸ்தக்பர்த்த, நீ பெருமை கொண்டு விட்டாயா, அம் குன்த மினல் ஆலின், அது எல்லா எல்லாவற்றுக்கும் மேலானவனாக ஆகிவிட்டாயா? உனக்கு ஆணவம் பெருமை அகம்பாவம் வந்துருச்சா? ஏன்னா பெருமைன்னு சொன்னோம்னா அவன் அந்த தகுதி இருக்காது. பெருமைன்னா என்ன, பத்ருல் ஹக், உண்மையை மறுப்பது, வகம்துன் நாஸ், மக்களை இழிவாக கருதுவது. ஷைத்தான் ரெண்டுமே வந்துட்டு உண்மையை மறுத்துட்டான், உண்மையை மறுத்துட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் சொல்வதுதான் உண்மை, அதை மறுத்து விட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவன் என்ன செய்து விட்டான், இழிவாக கருதி விட்டான். அப்போ அல்லாஹ் கேட்டான், நீ வந்து பெருமை அகந்தை கொண்டு விட்டாயா அல்லது மேலானவர்கள் ஒருவனா ஆயிட்டா? நீ எல்லாத்துக்கும் மேலானவனா, உனக்கு தான் எல்லாரும் பணியணும், நீ யாருக்குமே பணிய மாட்ட, அந்த மாதிரி நீ மேலே போயிட்டியான்னு கேட்டவுடனே அந்த ஷைத்தான் சொன்னான், அன ஹைரும் மின்ஹு, நான் அவரை விட சிறந்தவன். ஹலக்தனி மின் நாரின் வ ஹலக்தஹு மின் தீன், என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்தாய். ஷைத்தான் செய்யலாம் அல்லாட்ட ஒரு பதில் சொல்றான். ஷைத்தானுடைய இந்த பதில் வந்து முழுக்க முழுக்க முட்டாள்தனமான ஒரு பதில். அது எப்படி எப்படி ஷைத்தான் வந்து அவன் எப்படி ஆதம் களிமண்ணை விட நெருப்பு எப்படி சிறந்ததாக ஆக முடியும், அது முடியுமா? அவன் சொல்லக்கூடிய பதில் சரியான பதிலா, சரியான வாதமா என்று நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் விரிவாக காண்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.